ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த 2025 மன ரீதியான பிரச்சனைகள் என்னென்ன வரும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, ரிஷபம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. 2025 is yours. ஒரே ஒரு ட்ராபேக் அது என்ன அப்படின்னா அது வந்து கேது தான். கேது நாலாம் பாவம். இந்த ரிஷபத்துக்கு முழு பலனும் வந்து பார்த்தீங்கன்னா 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு இதே சேனல்ல முழு பதிவாக கொடுத்துருக்கோம், பார்த்து பலன் பெறுங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. கேது நாலாம் பாவம் அது ஒரு சின்ன ட்ராபேக் அப்படின்னு தான் சொல்லலாம். அது என்ன பண்ணும் அப்படின்னா, சுக தாயார் ஸ்தானத்துல கேது அப்படின்னும் போது அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்றது வரும். அதனால ரிஷபராசி அன்பர்களுக்கு மனசுல ஒரு கவலை இருக்கும். ஏன்னா நிறைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபெக்ஷனேட்டா இருப்பாங்க. அம்மா ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டா இருப்பாங்க. பெரிய மாரல் சப்போர்ட்டா இருக்காங்க இல்லை அப்படி இல்லவே இல்லாத பர்சனாலிட்டியா இருந்தால் கூட அம்மாவை நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். அதனால குழப்பம் வரும், அதனால கவலை வரும். இல்லைன்னா அம்மாவை பார்க்கறதுக்கு யாருமே ஆள் இருக்க மாட்டாங்க, அதனால கவலை வரும். ஆக மொத்தம் அம்மா சார்ந்து அம்மானோட உடல் நல குறைபாடுனால ரிஷபத்துக்கு ஒரு கவலை அப்படின்றது வரும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாலாம் பாவத்துல இருக்க கேதுவை பசிஃபை பண்ற மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணலாம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், கீழ பெரும்பள்ளம் கும்பகோணத்துக்கு பக்கத்துல கேது ஸ்தலம். அந்த கேது ஸ்தலத்துல போயிட்டு நாகநாத சுவாமி அப்படின்ற பரமேஸ்வரன் அங்க இருப்பான். நாகநாத சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு கேது பகவானை வழிபாடு பண்ணி ஒரு அர்ச்சனை செஞ்சு வர்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். அதுக்கும் மேல நீங்க வீட்டு பக்கத்துல விநாயகர் கோயில் இருக்கு அப்படின்னா விநாயகர் கோயிலை வந்து பாத்தீங்கன்னா தினமுமே பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சதுர்த்தி தினத்தன்று, சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டு அருகம்புல்ல வச்சுட்டு விநாயகரை 7 முறை சுத்தி வர்றது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கேதுனால் வந்து பாத்தீங்கன்னா தாய்க்கு உடல் உபாதைகள் ஏற்படணும் அப்படின்னு விதி இருக்கு பார்த்தீங்களா. அது பெரிய லெவல்ல வராம சின்ன லெவல்ல ஒரு சின்ன ஒரு 2 நாள் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகணும், குளுக்கோஸ் ஏற்றணும், அந்த மாதிரி வந்து எஸ்கேப் ஆகிடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சு பூரணமான பலன். ரிஷபம் திரும்பவும் சொல்கிறேன், 2025 உங்களுக்கான வருடம். வாழ்த்துக்கள்.